Praise the Lord. ஆபத்து காலத்திலே அனுகூல துணை நீரே, ஆபத்து காலத்திலே அனுகூல துணை நீரே, உம்மை நோக்கி கூப்பிடும்போது விடுதலை தந்தீரே, உம்மை நோக்கி கூப்பிடும்போது விடுதலை தந்தீரே. எனக்காய் ஜீவன் தந்தவரே, என் மேல் அன்பு வைத்தவரே, எனக்காய் ஜீவன் தந்தவரே, என் மேல் அன்பு வைத்தவரே. உம்மை முன்பாக வைத்தேன், நான் அசைக்கப்படாதிருப்பேன். உம்மை முன்பாக வைத்தேன், நான் அசைக்கப்படாதிருப்பேன். Praise the Lord. சங்கீதம் ஐம்பது பதினைந்திலே இப்படியாக எழுதியிருக்கிறது, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று. கர்த்தர் உங்களுக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறார். உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாரு. நீங்க எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் அவரை முன்பாக வச்சிருக்கீங்களா? அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க அசைக்கப்படவே மாட்டீங்க. அவரை நோக்கி கூப்பிடுங்க, நீங்க உடனே கர்த்தர் உங்களை விடுவிப்பாரு. நீங்க அவரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருப்பீங்க. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இப்பொழுதும் கூட உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் கலங்கி கொண்டிருப்பார்களானால், என் அன்பு நிறைந்த தகப்பன் இப்பொழுதே உம்முடைய விடுதலையை கட்டளையிடுவீராக ராஜா. உம்மை முன்பாக வைத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லைப்பா. இந்த பிள்ளைகளுக்காக நீ ஜீவனையே தந்தீரே கர்த்தாவே, உம்முடைய ஜீவனையே தந்தீரே கர்த்தாவே. நிச்சயம் அவருடைய சூழ்நிலையில் இருந்து அவர்களை நீர் விடுதலை தருவீராக. அவர்கள் உம்மை மகிமைப்படுத்துவார்களாக, உம் நாமத்தை உயர்த்துவார்களாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.